Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை குறித்து கவலைப்பட்டு இருப்பீர்கள். பல கேள்விகளுடன் எதற்கு நான் வாழ வேண்டும் என்று கூட நினைக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் உங்களை காண்கிற தேவன், உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கும் சர்வ வல்லமையுள்ளவர். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் நீங்கள் வெளியே சொல்ல முடியாத காரியங்கள் எல்லாவற்றையும் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் எல்லா ஜெப விண்ணப்பங்களை கேட்டு பதில் தருவார். நீங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆமீன்.